அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் கொஞ்சம் தத்துவங்களை உங்கள் முன் பேச விரும்புகிறேன். தத்துவங்கள் அப்படின்னு சொல்கிறத விடவும் வாழ்க்கைக்கு இப்படி இருந்தால் நம்ம நல்லா இருக்கலாம், அந்த மாதிரி உள்ள சில தத்துவங்கள். அதாவது மெயினாக என்னென்னா, மனிதனுடைய வாழ்க்கை என்பது எப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித வாழ்க்கை வந்து எப்பவும் ஒரே சீராக நேர்கோட்டில் போகாது. மனிதனுடைய வாழ்க்கை நேர்கோட்டில் போகாது. அது வந்து ஒரு சீரற்ற கோட்டில் போகும். அதாவது என்ன சொல்லலாம், அழுகை, அப்புறம் மகிழ்ச்சி, அப்புறம் கவலை, அப்புறம் சந்தோஷம், அப்புறம் விழுந்திருக்கிறது, எழுந்திருக்கிறது. இது எல்லாமே மனிதனுடைய வாழ்க்கையில் மாறி மாறி வரும். ஸோ ஆனால் நம்ம மனிதர்களுடைய நிலை, பெரும்பாலான மனிதர்களுடைய நிலை இன்றைக்கி பார்த்திங்கன்னா, ஒருத்தன் விழும்பொழுது ஆமாம் நம்ம சிரிக்கிறது தான் பெரும்பாலானுடைய மனிதர்களுடைய நிலை. ஆனால் அது வந்து மாறி மாறி ரொட்டேஷனில் அது வந்துகிட்டே இருக்கும். அது வந்து நம்ம நான் இருந்தால் கூட அதை நம்ம உணர மாட்டோம் இல்லையா? ஆனால் வாழ்க்கை எல்லா மனிதர்களுக்கும் எப்பவும் சிரிச்சிட்டே இருக்க முடியாது, சந்தோஷமாக இருக்க முடியாது. அதுதான் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை. அதனால் நம்ம அடுத்தவங்க கஷ்டப்படும் பொழுதோ, அடுத்தவங்க விழும் பொழுதோ, நம்ம வந்து அவங்கள பார்த்து பரிதாபப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை, அவங்கள பார்த்து சிரிக்கிறதுக்குமே ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் சந்தோஷங்கள் மாறி மாறி வரும். சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு மெத்தை இருக்குது, மெத்தை கட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மெத்தையில் எப்பவுமே படுத்து உருண்டு சிரிச்சிட்டு இருக்க முடியாது. சரியா? எப்பவுமே ஆஹா அழகான மெத்தை இருக்குது, இதில் படுத்துட்டு ஆஹா நல்லா உருண்டு நல்லா சிரிக்கலாம் அப்படின்னா அது முடியாது <laughs> முடியாது. அதே மாதிரி இப்போ நம்ம வாழ்க்கையில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முள் தான் காலில் குத்திடுச்சு அப்படின்னு சொன்னால், ஐயோ முள் குத்திடுச்சே முள் குத்திடுச்சே, அந்த கஷ்டம் வந்து ஃபுல்லாகவே வாழ்நாள் ஃபுல்லாகவே இருக்கும்னு இல்லை. சரியா? அப்போ நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா கஷ்டங்களும் மாறும், சந்தோஷங்களும் மாறும். இது எல்லா மனிதர்களுக்குமே இயல்பானது ஒன்றாகும். இயல்பான ஒன்று. ஒரு மனிதன் எப்போவுமே சந்தோஷமாக இருக்க முடியாது, ஒரு மனிதன் எப்போவுமே கவலையாகவும் இருக்க முடியாது. ஸோ எல்லாருக்கும் களிப்பும் அக்களிப்பும் மாறி மாறி வரும். ஸோ நம்ம வந்து என்னென்னா, அதனால் நமக்கு இப்போ ஏதாவது ஒரு சந்தோஷமான காரியம் நடக்குன்னா அதை நினச்சி நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறதுக்கும் இல்லை, அல்லது ஒரு சங்கடமான காரியம் நடந்துச்சுன்னா ஐயோ ஐயோ அப்படின்னு நம்ம அதை நினச்சி அழுதுட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. இதுதாங்க மனித வாழ்க்கை. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கும் ஒன்றுனால நம்ம அது ரொம்ப பதட்டப்பட வேண்டிய தேவையும் இல்லை, அவங்களுக்காக நம்ம சிரிக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறி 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 வரும். ஓகே, ஸோ நம்ம பொதுவாக எப்போவுமே வாழ்க்கையில் ஒரே நிலையில் கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி சந்தோஷமாக இருக்கேன்னா, எந்த நிலையிலையும் சந்தோஷத்துலேயும் சோகத்துலேயும் நம்ம வந்து எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் அப்படியே நல்லா போயிட்டுருக்கலாம். பாய் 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 பாய்.